கிறிஸ்துவுக்குள்ளான சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இன்றைக்கு நாம் ஒரு கேள்வி பதில் பார்க்க போகிறோம். கேள்வி என்ன அப்படின்னா, எலியா பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டாரா? ரெண்டு ராஜாக்கள் ரெண்டு பதினொன்றாம் வசனத்தில் எலியா சுழல் காற்றிலே பரலோகத்திற்கு ஏறிப்போனான் அப்படின்னு இருக்குது.
அவர்கள் பேசிக்கொண்டு நடந்து போகையில், இதோ, அக்கினி ரதமும் அக்கினி குதிரைகளும் அவர்கள் நடுவாக வந்து இருவரையும் பிரித்தது. எலியா சுழல் காற்றிலே பரலோகத்திற்கு ஏறிப்போனான்.
உண்மையாகவே எலியா மரணமடையாமல் அப்படியே பரலோகத்துக்கு போயிட்டாராங்கிற கேள்வி பல கிறிஸ்தவங்களுக்கு இருக்குது. பெரும்பாலானவர்கள் எலியா அப்படியே பரலோகத்துக்கு போயிட்டார்னு நம்புகிறாங்க. ஆனால் இதற்கு நேர் எதிரான கருத்தை இயேசு கிறிஸ்து சொல்கிறார். இதை நீங்கள் யோவான் மூன்று பதிமூன்றில் படிக்கலாம். பரலோகத்திலிருந்து இறங்கினவரான மனுஷகுமாரனை அல்லாமல் பரலோகத்துக்கு ஏறினவன் ஒருவனும் இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது இயேசு கிறிஸ்து தான் முதற் பலன் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ பூமியில் இருந்து பரலோகத்துக்கு போனவர் அப்படின்னு சொன்னால் முதலாவது இயேசு கிறிஸ்து தான். மணவாட்டி சபையாகிய பரிசுத்தவான்களும் சுவிசேஷக முடிவில் அவங்க உயிர்த்தெழும் போது தான் பரலோகத்துக்கு போக முடியும். அப்படி இருக்கும்போது இயேசு கிறிஸ்துக்கு முன்பாக எப்படி எலியா பரலோகத்துக்கு போயிருக்க முடியும்? வேதாகமம் தேவனுடைய வார்த்தை. அப்படி இருக்கும்போது ரெண்டு வசனங்கள் எப்படி முரண்பாடான கருத்தை கொடுக்க முடியும்? தேவனுடைய வார்த்தைன்னா சத்தியம். அப்போ அங்கே முரண்பாடு இருக்காது. அப்போ நம்ம புரிந்து கொண்டதில் தான் ஏதோ தவறு இருக்குது. அப்போது இதில் சத்தியம் என்ன அப்படிங்கிறத நம்ம சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். அப்போ சத்தியம்னா எப்படி இருக்கணும்னா, அது தேவனுடைய அன்பு, நீதி, அவருடைய ஞானம், தேவனுடைய திட்டம், வேதாகமத்தின் கோட்பாடுகள், இதோடெல்லாம் இசைவிணக்கமாக இருக்கணும். அடுத்ததாக மற்ற எந்த வசனங்களோடும் முரண்பாடாக இருக்கக்கூடாது. அப்போ இங்கே நம்ம மற்ற வசனங்களையும் தேவனுடைய திட்டத்தையும் ஆராய்ந்து பார்த்து தான் ஒரு முடிவுக்கு வர முடியும். முதலாம் வருகையில் பரலோகத்தில் இருந்தவரான இயேசு கிறிஸ்து இங்கே பூமிக்கு மனுஷனாக வந்தார். அவர் மட்டும்தான் பரலோகத்துக்கு போயிருக்கிறாரு அப்படிங்கிறது வேதாகமத்தில் தெளிவாக இருக்குது. தமிழில் பரலோகத்தில் இருக்கிறவருமானன்னு ஒரு வார்த்தையை சேர்த்துருப்பாங்க. ஆனால் அசல் வேதாகமத்தில் அந்த வார்த்தை கிடையாது. சரி, அப்போ இந்த வசனம் மூலமாக இயேசு கிறிஸ்துக்கு முன்பிருந்த எந்த தீர்க்கதரிசிகளும் பரலோகத்துக்கு போகவில்லை அப்படிங்கிறது உறுதியாகி விடுகிறது. இதை பரிசுத்த பேதுருவும் உறுதிப்படுத்துகிறாரு. இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிறகு பெந்தேகோஸ்தே நாளில் அவங்களுக்கு பரிசுத்தாவி கொடுக்கப்படுகிறது. அப்போ பேதுரு ரொம்ப தெளிவாக தாவீது பரலோகத்துக்கு எழும்பி போகவில்லை அப்படின்னு சொல்கிறாரு. அப்போஸ்தலர் ரெண்டு இருபத்தி ஏழுலேருந்து முப்பத்தி நாலு வரை படித்து பார்த்தீங்கன்னா, அங்கே தாவீதுடைய தீர்க்க தரிசனமாகிய என் ஆத்மாவை பாதாளத்தில் விடீர் என்பதை பற்றி விளக்கமாக சொல்லிட்டு வர்றாங்க. இந்த தீர்க்க தரிசனம் தாவீதை பற்றியதல்ல, இயேசு கிறிஸ்துவை பற்றியது. இயேசு கிறிஸ்துவின் ஆத்மா தான் பாதாளத்தில் விடப்படுவதில்லை என்று சொல்லப்பட்டிருக்கு.
ஆனால் தாவீது அப்படி இல்லை. தாவீது மரித்து மண்ணுக்குள்ளே போயிட்டார். அவருடைய கல்லறை இன்னும் நம்மக்கிட்ட இருக்குது. தாவீது பரலோகத்துக்கு எழும்பி போகவில்லையே அப்படின்னு விளக்கமாக சொல்கிறாரு. அப்போது இந்த வசனம் மூலமாகவும் தேவனுடைய இருதயத்துக்கு உகந்தவனாக இருந்த தாவீதே பரலோகத்துக்கு எழும்பி போகவில்லை அப்படிங்கிறது தெரியுது. ஆனால் கிறிஸ்து அப்படி இல்லை. அவர் சிலுவையில் மரித்து உயிர்த்தெழுந்து இப்போ பரலோகத்தில் மகிமையான நிலையில் இருக்கிறாரு. அப்போ கிறிஸ்து தான் பரலோகத்துக்கு முதலாவது போகிறவராக இருக்கிறார். இயேசு கிறிஸ்து தான் எல்லாவற்றிலும் அங்கே முதல்வராக இருக்கணும். இதை நம்ம கொலோசெயர் ஒன்று பதினெட்டில் படிக்கிறோம். அவரே முன்னோடி, அவர்தான் பிரதான ஆசாரியர். அவருக்கு முன்பாக எலியாவோ தாவீதோ யாருமே பரலோகத்துக்கு போக முடியாது. அவர் பூமியில் மனிதராக வந்து மரித்து பரலோகத்துக்கு போகிறார். அப்போ மனிதர்கள் என்ற நிலையில் இருந்து பரலோகத்துக்கு போகிறதுல அவர் தான் முதலாவதாக முதற்பலனாக இருக்கிறாரு. இதற்கு அடுத்ததாக அவரை பின்பற்றி வருகிற பரிசுத்தவான்கள் உயிர்த்தெழுந்து வருகிறார்கள். இதை தான் வெளிப்படுத்துதல் இருபது ஆறில் முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு பங்குள்ளவர்கள்னு சொல்லப்பட்டிருக்கு. இதற்கும் பிறகுதான் அடுத்தடுத்த வகுப்பார் உயிர்த்தெழுந்து வர முடியும். இன்னும் பல வசனங்களில் ஒன்று தெசலோனிக்கேயர் நாலு பதினாறு, ஒன்று கொரிந்தியர் பதினைந்து இருபத்தி மூணுலலாம் முதற்பலன் இயேசு கிறிஸ்து, பிறகு அவருடையவர்களாகிய பரிசுத்தவான்கள் உயிர்த்தெழுந்து வருவாங்க என்று சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லை, எபிரேயு பதினொன்னுலையும் இவர்களை விசேஷமாக குறிப்பிட்டு சொல்கிறார். இவர்கள் எல்லோரும் விசுவாசத்தினாலே நற்சாட்சி பெற்றும் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டதை அடையாமற் போனார்கள். அவர்கள் நம்மையல்லாமல் பூரணர் ஆகாதபடிக்கு. அதாவது நம்மையல்லாமல்னு சொல்லும்போது அந்த பரிசுத்தவான்கள், பரிசுத்த பவுல் தான் சொல்கிறார் இல்லையா? அப்போ இந்த மணவாட்டி சபை வகுப்பார் மகிமையடைந்து அவர்களுடைய ஆட்சியில் தான் இந்த பழைய ஏற்பாட்டு விசுவாசிகள் வந்து பூரணமடைய முடியும். நாற்பதாவது வசனத்தில் பார்த்தீங்கன்னா, நன்மையானதொன்றே தேவன் நமக்கென்று முன்னதாக நியமித்திருந்தார். அப்போ இந்த பரிசுத்தவான்கள் தான் முன்னதாக மகிமையடைந்து ஆட்சி செய்வார்கள். பிறகுதான் ஆன்சியன் ஒர்திஸ் எழும்பி வர முடியும். இந்த பழைய ஏற்பாட்டு விசுவாசிகள், அதாவது ஆபேலில் இருந்து ஆபிரகாம், மோசஸ், தாவீது, எலியா, இப்படி யோவான் ஸ்நானகன் வரைக்கும் இருக்கக்கூடிய இந்த வகுப்பாருக்கு ஆன்ஷியன் ஒர்தீஸ்ங்கிற பெயரை கொடுக்குறாங்க. ஏன்னா முப்பத்தி எட்டாவது வசனத்தில் பார்க்குறோம், உலகம் அவர்களுக்கு பாத்திரமாக இருக்கவில்லை, ஆனால் இவர்கள் தேவனுடைய ராஜ்யத்துக்கு தகுதியாக பாத்திரமாக இருக்கிறார்கள். அதனால தான் இந்த பழைய ஏற்பாட்டு கால விசுவாசிகளை ஆன்ஷியன் ஒர்தீஸ் அப்படின்னு சொல்கிறோம். இப்படி முதலாம் உயிர்த்தெழுதலுக்கு முன்பாகவே ஆன்ஷியன் ஒர்தீஸ் எழும்பி வர முடியாது என்று பல வசனங்கள் தெளிவாக சொல்லியிருந்தாலும் ரெண்டு ராஜாக்கள் ரெண்டு பதினொன்றாம் வசனத்தில் மட்டும் எலியா சுழல் காற்றிலே பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார் என்று ஏன் சொல்லப்பட்டிருக்கு?
பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டான்னு இங்கே இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். இந்த வசனத்தில் பரலோகம் என்று சொல்லப்பட்டிருக்கு, ஆங்கிலத்தில் heaven என்று போடப்பட்டிருக்கு. heaven என்பதற்கு இரண்டு அர்த்தங்கள் இருக்குது. தேவனுடைய இருப்பிடமாக இருக்கக்கூடிய பரலோகம் என்பது ஒரு அர்த்தம். இன்னொன்று பூமியை சுற்றி இருக்கக்கூடிய ஆகாய மண்டலம், வானம், இந்த அர்த்தமும் இருக்குது. ஆனால் அசல் வேதாகமத்தில் இங்கே heaven கொடுக்கப்பட்டிருக்கு இல்லையா, இதற்கான எபிரேய வார்த்தை ஷமயிம் என்பது. இந்த வார்த்தை சில இடங்களில் தேவனுடைய வாசஸ்தலமான பரலோகத்தை குறிக்க பயன்படுத்தப்பட்டிருந்தாலும் இந்த வார்த்தைக்கு இன்னும் சில அர்த்தங்களும் இருக்குது. அது ஆகாயம், வானம், காற்று மண்டலம், இந்த அர்த்தங்களில் பல இடங்களில் பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. இதை நம்ம ஆதியாகமத்திலே படிக்கிறோம். God created heaven and earth. இந்த இடத்துல இங்கிலீஷில் heaven என்று கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் இங்கே heaven என்பதற்கு அர்த்தம் வந்து வானம் தான். தமிழில் எப்படி இருக்குது? தேவன் ஆதியிலே வானத்தையும் பூமியையும் படைத்தார். ஆதியாகமம் ஒன்று இருபது படிங்க.
பின்பு தேவன் நீந்தும் ஜீவ ஜந்துக்களையும் பூமியின் மேல் வானம் என்கிற ஆகாய விரிவிலே பறக்கும் பறவைகளையும் ஜலமானது திரளாய் ஜனிப்பிக்க கடவது என்றார்.
இங்கே பூமியின் மேல் வானம் என்கிற ஆகாய விரிவிலே அப்படின்னு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கு. அப்போ வானம் அப்படின்னா பூமியின் நிலப்பகுதி மேலே இருக்கக்கூடிய இந்த ஆகாய விரிவு, இந்த காற்று மண்டலம், இதையும் தமிழில் வானம்னு சொல்கிறோம் இல்லையா? இதே போல் ஆங்கிலத்திலையும் heaven என்றும் சொல்கிறாங்க. இங்கிலீஷில் பார்த்தா and let birds fly above the earth in the open firmament of heaven. அப்போ இந்த இடத்துலையும் ஹெவன்னு சொல்லும்போது அது வானத்தை தான் குறிக்குது. அப்போ தமிழ்லையும் வானம் அப்படின்னு போட்டால் தான் சரியாக இருக்கும். ஒன்று ராஜாக்கள் பதினெட்டு நாற்பத்தி ஐந்தாவது வசனத்தை படித்தோன்னா, அதற்குள்ளாக வானம் மேகங்களினாலும் காற்றினாலும் கருத்து பெருமழை உண்டாயிற்று. இங்கே தமிழில் வானம்னு இங்கிலீஷில் ஹெவன்கிற வார்த்தையும் இருக்குது. எபிரேய பாஷையில் பார்த்தீங்கன்னா ஷமாயிம் அப்படிங்கிற அதே வார்த்தை தான் கொடுக்கப்பட்டிருக்கு. யோசுவா எட்டு இருபதில் இதோ பட்டணத்தின் புகை ஆகாசத்தில் எழும்புகிறதை கண்டார்கள் அப்படின்னு இருக்கும். இங்கே இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா heaven இருக்கும், எபிரேயில் ஷமாயிம்னு தான் இருக்கும். ஆனால் இங்கே சரியாக மொழிபெயர்த்திருக்கிறார்கள், ஆகாயத்தில் எழும்புகிறதை கண்டார்கள் அப்படின்னு சரியாக போட்டிருக்கிறாங்க. அப்போ இதே போல தான் ரெண்டு ராஜாக்கள் ரெண்டு பதினொன்றாம் வசனத்திலையும் ஷமாயிம் என்கிற வார்த்தையை ஆகாயத்தில் அல்லது வானத்தில் என்று மொழிபெயர்த்திருக்க வேண்டும். ஏதாவது ஒரு வேதாகம மொழிபெயர்ப்பில் வானம் அப்படின்னு இதை சரியாக மொழிபெயர்த்திருக்கிறாங்களா அப்படின்னு தேடும்போது ஒரு மொழிபெயர்ப்பு எனக்கு கிடச்சிது. அதுதான் ஹீப்ராய்க் ரூட்ஸ் பைபிள். இந்த பைபிள் வெர்ஷனில் வானம் என்றே மொழிபெயர்த்திருக்கிறார்கள். ஏன்னா இந்த வேதாகம மொழிபெயர்ப்பை அசல் எபிரேய வேதாகமத்தில் இருந்து, எபிரேய மொழியில் இருந்தே நேரடியாக இங்கிலீஷ்க்கு டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கிறாங்க. அதனால் இந்த மொழிபெயர்ப்பில் Elijah went up in a whirlwind to the skies அப்படின்னு மிகச்சரியாக கொடுக்கப்பட்டிருக்கிறது.
அப்போது எலியா சுழல் காற்றில் பரலோகத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படவில்லை, அதற்கு வாய்ப்பும் கிடையாது. ஏன்னா அந்த சுழல் காற்று பூமியின் காற்று மண்டலத்துக்குள்ளே மட்டும்தான் செயல்படும்னு நமக்கு தெரியும். இந்த காற்று மண்டலமும் பூமியை சுற்றி ஒரு போர்வை போல் கொஞ்சம் உயரத்துக்கு தான் இருக்குது. தேவன் எல்லாவற்றையுமே இயற்கையின் பிரமாணங்களுக்கு உட்பட்டு தான் செயல்படுத்துவார். அதனால் எலியாவை இந்த சுழல் காற்றில் எடுத்து காற்று மண்டலத்துக்கும் அப்பால் கொண்டு போவார் அப்படின்னு நம்ம நினைக்கவே முடியாது. அதனால் எலியாவை இப்படி ஆகாயத்தில் தூக்கி இன்னொரு பகுதியில் கொண்டு போய் வைத்திருப்பார். சரி, எலியா பரலோகத்துக்கு போயிருக்கவே முடியாது என்பதை நாம் ஒரு ஏழு ஆதாரங்களாக சொல்லலாம். முதலாவது நாம் இப்போ பார்த்தது தான் எபிரேய வார்த்தை ஷமயீம் அப்படிங்கிறதுக்கு வந்து பரலோகம் என்கிற அர்த்தம் மட்டும் கிடையாது. வேதாகமத்தில் பல இடங்களில் காற்று மண்டலம், காற்று, ஆகாயம், வானம் இப்படியெல்லாம் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆகாய பறவைகள், காற்று மண்டல பறவைகள் என்றெல்லாம் ஆதியாகமம் ஒன்று இருபத்தாறு இருபத்தெட்டு முப்பது, அது மாதிரி ரெண்டு பத்தொன்பது இங்கெல்லாம் சொல்லப்பட்டிருக்கு. அடுத்ததாக இரண்டாவது ஆதாரம் சுழல் காற்றை பற்றி பார்த்தோம் இல்லையா? பூமியுடைய காற்று மண்டலத்துக்கு உள்ளே தான் இந்த சுழல் காற்று செயல்பட முடியும். இந்த காற்று மண்டலமும் ஒரு பத்து பன்னிரெண்டு கிலோமீட்டர் வரை தான் அதிக அடர்த்தியோடு இருக்கும். பூமியை ஒட்டி இருக்கக்கூடிய இந்த முதல் அடுக்கு காற்று மண்டலத்துக்கு ட்ரோபோஸ்பியர்னு பேர். இதில் தான் அதிக அடர்த்தியுள்ள காற்று இருக்குது. இங்கே தான் மழை, மேகம், சூறாவளி காற்று எல்லாம் செயல்படுது. இதற்கு மேலே இருக்கக்கூடிய அடுத்தடுத்த அடுக்குகளுக்கு போனீங்கன்னா அங்கே காற்று மண்டலத்துடைய அடர்த்தி ரொம்ப குறைஞ்சிரும், ஆக்சிஜனே இருக்காது, அங்கெல்லாம் மூச்சு விடவே முடியாது. இதற்கு மேலே உயரத்துக்கு போனால் அங்கே வெற்றிடம் தான். நூறு கிலோமீட்டருக்கு மேலே போனாலே ஸ்பேஸ் என்கிற விண்வெளி பகுதி ஆரம்பிச்சிருது. அப்போது இப்போ நீங்கள் நீல நிறத்தில் பார்க்குறீங்க, அதான் வானம்னு சொல்கிறீங்க இல்லையா? அப்படி ஒன்று அங்கே கிடையாது. சூரிய ஒளிக்கதிர்கள் காற்று மண்டலத்தில் பட்டு அந்த நீல நிற கதிர்கள் பிரதிபலிக்கிறதுனால தான் நமக்கு நீல நிறத்தில் தெரியுது. நீங்கள் ஒரு எண்பது கிலோமீட்டருக்கு மேலே போயிட்டீங்க அப்படின்னாலே அங்கே காற்று மண்டலம் இல்லாததால் அங்கே நீல நிறமாக தெரியாது. எல்லா பக்கமும் இருளாக கருப்பாக தான் தெரியும். எப்படி இரவு நேரத்தில் பார்க்குறீங்களோ அந்த மாதிரி. அப்போ பகல்லே நீங்கள் ஸ்டார்ஸை பார்க்கலாம். பூமியில் இருந்து பார்க்கும்போது சூரிய ஒளிக்கதிர்கள் காற்று மண்டலத்தில் பிரதிபலித்து அந்த நீல நிறத்தினால நமக்கு பின்னால் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் தெரியாமல் இருக்குது. ஆனால் நீங்கள் காற்று மண்டலத்தை கடந்ததும் எல்லா பக்கமும் இருளாக தான் தெரியும். அங்கே நட்சத்திரங்களை நீங்கள் பார்க்க முடியும். இதுக்கும் உயரமாக போனீங்கன்னா அங்கே சேட்டலைட்ஸ் எல்லாம் சுற்றிகிட்டு இருக்கும். அதற்கும் அதிக தூரத்தில் சந்திரன் இருக்குது. இதையும் தாண்டி போகும்போது அங்கே அடுத்தடுத்த கிரகங்கள் வருது. அதையும் தாண்டி போகும்போது அடுத்த சூரியன், அதாவது அடுத்தடுத்த நட்சத்திரங்கள் வருது. இப்படியே தான் விண்வெளி எல்லையற்று போயிட்டே இருக்குமே தவிர கிறிஸ்தவங்க நினைக்கிற மாதிரி அடுத்தடுத்த மூன்று வானங்கள் அல்லது மத்திய வானம் இப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. அப்போது இந்த விஷயங்கள் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா எலியா சுழல் காற்று மூலமாக பரலோகத்துக்கே எடுத்துக்கொள்ளப்பட்டான்னு சொல்கிறது எந்த அளவு தவறான விஷயம், அது சாத்தியமே இல்லாதது அப்படிங்கிறத புரிந்து கொள்ளலாம். அடுத்ததாக மூன்றாவது ஆதாரம், அப்போஸ்தலர் நாலு ரெண்டில் நீங்கள் படிக்கலாம். ரட்சிக்கப்படும்படி வானத்தின் கீழ் கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரே நாமம் இயேசு கிறிஸ்துவுடைய நாமம். அவர்தான் நமக்கு சத்தியமும் ஜீவனும் வழியுமாக இருக்கிறார். அப்போ இயேசு கிறிஸ்து இல்லாமல் யாருமே பரலோகத்துக்கு பிதாவிடம் போகவே முடியாது. அப்படிங்கும்போது இயேசு கிறிஸ்து அங்கே வரவே இல்லை. இல்லை, எலியா காலகட்டத்தில் இயேசு கிறிஸ்து இன்னும் வரலை. அப்படிங்கும்போது கண்டிப்பாக எலியாவால் பரலோகத்துக்கு போயிருக்க முடியாது. இதற்கான வசனங்களை நீங்கள் யோவான் பத்து ஏழு ஒன்பது, யோவான் பதினாலு ரெண்டு டு ஆறாம் வசனங்களில் படிக்கலாம். நான்காவது ஆதாரம் ஈடுபலி. எலியாவுடைய காலகட்டத்தில் இயேசு கிறிஸ்து வந்து தன்னை ஈடுபலியாக இன்னும் கொடுக்கலை. மனிதர்களுடைய மரண சாபத்தில் இருந்து அதற்கான கிரயத்தை கொடுத்து இன்னும் மீட்டு கொள்ளவில்லை. அப்போ யாராக இருந்தாலும் இந்த மரண சாபத்தில் இருந்து தப்ப முடியாது. அப்போது இப்படி செத்து கொண்டிருக்கிற நிலையில் இருக்கக்கூடிய மனிதன் பரலோகத்துக்கு போகவே முடியாது. வசனம் நமக்கு தெளிவாக சொல்லுது, ஆதாமுக்குள் எல்லோரும் மரிக்கிறது போல கிறிஸ்துவுக்குள் எல்லோரும் உயிர்ப்பிக்கப்படுவார்கள். ஒன்று கொரிந்தியர் பதினைந்து இருபத்தி ரெண்டு. அப்போ கிறிஸ்து வந்து மனிதர்களை மரணத்தில் இருந்து மீட்டு கொள்ளாமல் யாரும் பரலோகத்துக்கு போக முடியாது. அப்போ இயேசு கிறிஸ்து இன்னும் அங்கே தன்னை ஈடுபலியாக கொடுக்கல, மரண சாபத்தில் இருந்து விடுதலை கொடுக்கவில்லை என்பதால், அதனால் அப்பொழுது எலியா மரண சாபத்தில் இருந்து விடுபட வாய்ப்பே இல்லை. அதனாலும் எலியா சுழல் காற்றால் மட்டுமல்ல, வேற எந்த முறையிலையும் பரலோகத்துக்கு போகவே வாய்ப்பில்லை. இது சம்பந்தமான வசனங்களை நீங்கள் ஒன்று கொரிந்தியர் பதினைந்து மூன்றுலையும் ஒன்று யோவான் நான்கு ஒன்பது பத்து வசனங்களையும் படிக்கலாம். ஐந்தாவது ஆதாரம், மாம்சமும் இரத்தமும் மனுஷீகத்தை குறிக்குது. இவைகளெல்லாம் அழிந்து போகக்கூடியவைகள். மத்தேயு பதினாறு பதினேழு, கலாத்தியர் ஒன்று பதினாறுலலாம் நீங்கள் படிக்கலாம். இப்படிப்பட்ட மாம்சமும் இரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க மாட்டாது அப்படின்னு ஒன்று கொரிந்தியர் பதினைந்து ஐம்பதில் படிக்கிறோம். இங்கே பரிசுத்தவான்களை பற்றி சொல்லப்பட்டிருக்கு. அவர்கள் மகிமையடைந்து கிறிஸ்துவோடு இருப்பார்கள். இதை பற்றியெல்லாம் சொல்லப்பட்டுட்டு வரும்போது மாம்சமும் இரத்தமும் தேவனுடைய ராஜ்யத்தை சுதந்திரிக்க மாட்டாது என்று சொல்லப்பட்டிருக்கு. அப்போ இங்கே சொல்லப்பட்டிருக்கிற இந்த தேவனுடைய ராஜ்யம் அப்படிங்கிறது தேவனுடைய ராஜ்யத்தின் ஆவிக்குரிய பகுதி, பரலோக ராஜ்யத்தை குறிக்கிறது. அப்போ எலியா ஒரு மனிதனாக மாம்சமும் இரத்தமுமாக இருந்து கொண்டு பரலோக ராஜ்யத்துக்கு போகிறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறத இந்த வசனங்கள் நமக்கு உறுதிப்படுத்துகிறது. ஆறாவது ஆதாரம், எலியா பரிசுத்தவான்களுக்கு ஒரு அடையாளமாக இருந்தார். சுவிசேஷ யுகம் முழுவதும் பரிசுத்தவான்களுக்கு நடந்த காரியங்கள் இங்கே எலியாவுடைய வாழ்க்கையிலும் நடந்திருக்கு, அடையாளமாக நடந்திருக்கு. எலியாவுடைய நாட்களில் மூன்றரை வருட காலம் மழை இல்லாத பஞ்சம் வருது. இதனுடைய ஆன்டிடைப்பாக நிறைவேறுதலாக நிறைவேறுதலான மூன்றரை வருட காலம் அப்படின்னா ஆயிரத்தி இரநூற்றி அறுபது வருட காலம் அங்கே சத்தியம் கிடைக்காத பஞ்ச காலம் இருந்தது. இந்த மூன்றரை வருட காலம் அப்படிங்கிறது ஆயிரத்தி இரநூற்றி அறுபது வருடங்கள் அப்படிங்கிற அந்த காலக்கணக்கை பற்றி divine Plan சேனலில் அந்தி கிறிஸ்து என்கிற பாடத்தில் கொடுக்கப்பட்டிருக்கு.
எலியா இஸ்ரவேல் தேசத்தில் விக்கிரக வழிபாடுகளுக்கு எதிராக தேவனுடைய தீர்க்கதரிசியாக செயல்பட்டு கொண்டிருந்தார். அங்கே ஆகாபும் யேசபேலும் எலியாவை அழித்து விட வேண்டும் என்று முயற்சி செய்கிறாங்க. அதே போல் இதற்கு நிறைவேறுதலாக இங்கே சுவிசேஷ யுகத்தில் மதமும் அரசாங்கமும் சேர்ந்து செயல்படக்கூடிய கிறிஸ்தவ ராஜ்யங்கள் மற்றும் பாப்பசை இந்த ரெண்டும் சேர்ந்து ஏராளமான தப்பறைகளை கொண்டு வருது. சத்தியத்துக்காகவும் தேவனுக்காகவும் நிற்கக்கூடியவர்களாக ஆவிக்குரிய எலியா வகுப்பாராக இந்த பரிசுத்தவான்கள் இருக்கிறாங்க. அதனால் இந்த பரிசுத்தவான்கள் இந்த மத அமைப்பு மற்றும் அரசாங்கத்தால் துன்புறுத்தப்படுறாங்க. அந்த பஞ்சகாலம் முடிவடையக்கூடிய காலகட்டத்தில் எலியா வெளியே வந்து மிகப்பெரிய அளவில் ஒரு சீர்திருத்தத்தை பண்ணுறாரு. அங்கே இருக்கக்கூடிய பாகால் தீர்க்கதரிசிகள் எல்லாம் கொல்லப்படுறாங்க. உண்மையான தேவன், உண்மையான தேவனுடைய தீர்க்கதரிசி யார் அப்படிங்கிறது அங்கே வெளிப்படுத்தப்படுகிறது. அப்பொழுதுதான் இஸ்ரவேல் தேசத்துக்கு மழை பெய்து அந்த பஞ்சகாலம் ஒரு முடிவுக்கு வருகிறது. அதே போல் சுவிசேஷகம் முடிவில் பரிசுத்தவான்களால் மிகப்பெரிய அளவில் சீர்திருத்தம் கொண்டு வரப்படுகிறது. தப்பறைகள் வெளிப்படுத்தப்பட்டு சத்தியங்கள் அதிகமாக வருது. வேதாகம பெருமழை பொழிகிறது. மிக அதிக அளவில் சத்தியங்கள் வெளிப்படுது. எலியாவுடைய சீர்திருத்த வேலைகள் எல்லாம் முடிவடைந்ததுனால எலியா இப்போ எலிசாட்டிருந்து பிரிக்கப்பட வேண்டிய காலகட்டம். அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து போய்கொண்டிருக்கும் பொழுது அக்னிமயமான ரதங்களும் குதிரைகளும் வந்து ரெண்டு பேரையும் பிரிக்குது. அப்போதான் இந்த சுழல் காற்று எலியாவை ஆகாயத்தில் தூக்கி கொண்டு போகிறது. அதே போல் இங்கே நிறைவேறுதல்ல பரிசுத்தவான்களுக்கான பரம அழைப்பு முடிய போகிற அந்த காலகட்டத்தில் அவர்களை பிரித்தெடுப்பதற்காக மிக கடினமான பரீட்சைகளும் சோதனைகளும் வருகிறது. இதுதான் அந்த அக்னிமயமான ரதங்கள், குதிரைகள். பரிசுத்தவான்கள் எல்லோரும் தெரிந்தெடுக்கப்பட்ட பிறகு உலகத்துக்கான மகா உபத்திரவ காலம் ஆரம்பிக்கிறது. இந்த மகா உபத்திரவ காலம் உலக மகா யுத்தத்துடன் ஆரம்பிக்கிறது. இந்த காலகட்டத்தில் பரிசுத்தவான்கள் தெரிந்தெடுக்கப்பட்டு விட்டார்கள். அதனால் திரள் கூட்ட வகுப்பார்ட்ட இருந்து பிரிக்கப்படுறாங்க. அப்போ கதவு அடைக்கப்பட்டது அப்படின்னாலே சபை வகுப்பாரும் திரள் கூட்ட வகுப்பாரும் அங்கே ரெண்டாக பிரிக்கப்பட்டுட்டாங்க அப்படிங்கிறது தெரியுது. இதுதான் அங்கே மிக அழகாக தெளிவாக அக்னிமயமான ரதங்களும் குதிரைகளும் வந்து எலிசாவிடமிருந்து எலியாவை பிரித்து பிறகு எலியா சுழல் காற்றில் வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுவதாக காட்டப்பட்டிருக்கு. இந்த காலகட்டத்தில் தான் இந்த பரிசுத்தவான்களாகிய சிறுமந்தை வகுப்பார் உயிர்த்தெழுந்து பரலோகத்துக்கு மகிமையான நிலைக்கு போவதை எலியா வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுகிற காட்சியாக காட்டப்பட்டிருக்கு. இந்த பரிசுத்தவான்கள் உயிர்த்தெழுந்து மகிமையான நிலையில் இருந்து கொண்டு பூமியில் அவர்களுடைய ஆளுகையை ஆரம்பிக்கிறாங்க. தேவனுடைய ராஜ்யம் இரண்டு பகுதிகளை கொண்டது. ஆவிக்குரிய ராஜ்யம், பூமிக்குரிய ராஜ்யம். எப்பொழுதுமே வானம் என்பது இந்த ஆவிக்குரிய ராஜ்யத்தை குறிக்கும், பூமி என்பது சமுதாய அமைப்பை குறிக்கும்.
இதுவரைக்கும் ஆவிக்குரிய மண்டலத்தில் இருந்து இந்த பூமியை சாத்தானும் விழுந்து போன தேவதூதர்களும் ஆண்டு கொண்டு இருக்கிறதுனால இந்த பூமியின் சமுதாய அமைப்பும் தீமைகள் நிறைந்து இருக்குது. இதுதான் இப்பொழுது இருக்கும் தீமையான உலகம். அதனால தான் எபேசியர்லேயே நம்ம படிக்கிறோம். எபேசியர் ரெண்டு ரெண்டில் இப்பொழுது கிரியை செய்கிற ஆகாயத்து அதிகார பிரபுவாகிய அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அப்போ பொதுவாக ஆகாயம், வானம் அப்படின்னு சொல்லும் பொழுது அது ஆவிக்குரிய மண்டலத்தை குறிக்குது. ஒன்று தெசலோனிக்கேயர் நாலு பதினேழில் நீங்கள் பார்க்கலாம், அவர்களோட கூட ஆகாயத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டு அப்படின்னு இருக்கும். இது அப்படியே சொல்லார்த்தமாக அப்படியே லிட்டரலாக எடுத்துக்கக்கூடாது. அப்போ இந்த பரிசுத்தவான்கள் எல்லாம் கிறிஸ்துடைய இரண்டாம் வருகையில் அப்படியே வானத்தில் பறந்து போவாங்க, இப்படி எடுத்துக்கக்கூடாது. இப்படி தான் கிறிஸ்தவங்க நினச்சிட்டு இருக்கிறாங்க. ஆனால் இது அடையாளமாக சொல்லப்பட்டிருக்கு. இந்த பரிசுத்தவான்கள் மகிமையடைந்த நிலையில் இருந்து பூமியை ஆளுவதை குறிக்கிறது. அதாவது வானத்தில் அப்படிங்கும்போது இவங்க ஆவிக்குரிய மண்டலத்தில் இருந்து இந்த பூமியில் ஆளுகை செய்வதை குறிக்கிறது. அதனால தான் இங்கே எலியா வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுவதாக காட்டப்பட்டிருக்கு. அது எதை குறிக்குது? இந்த பரிசுத்தவான்களாகிய ராஜரீக வகுப்பார் ராஜாக்களாக ஆவிக்குரிய மண்டலத்தில் இருந்து இந்த பூமியில் தேவனுடைய ராஜ்யத்தை ஏற்படுத்தி ஆளுகை செய்வார்கள். ஆக இப்படி அங்கே எலியாவுடைய ஊழியம் முடிந்ததும் அவர் வானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுவது, இங்கே பரிசுத்தவான்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அவர்களுடைய ஓட்டம் முடிந்து பூமியில் தேவனுடைய ராஜ்யத்தை ஏற்படுத்துவதற்கு அவர்கள் பரலோகத்தில் மகிமையான நிலைக்கு உயர்த்தப்படுவதை காட்டக்கூடிய ஒரு சரியான அடையாளமாக இருக்கிறது. இதை பற்றியெல்லாம் நீங்கள் இன்னும் அதிகமாக கற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் எலியா முந்தி வர வேண்டும் என்கிற ஒரு பாடம் இருக்குது, நீங்கள் அதையும் கேட்கலாம். எலியாவை தேவன் வேறு ஏதாவது ஒரு இடத்துக்கு கொண்டு போகணுன்னா அவருடைய வல்லமையில் உடனடியாக அதை செஞ்சிருக்க முடியும். ஆனால் எலிசா பார்க்கும்போது ஏன் இப்படி சுழல் காற்று வந்து எலியாவை வானத்துக்கு எடுத்துகிட்டு போகணும், அக்னி ரதங்கள் வந்து ரெண்டு பேரையும் பிரிக்குது, எலியாவுடைய சால்வை விழுந்து அதை எலிசா எடுத்துக்கிறாரு. இதையெல்லாம் செய்து வேதாகமத்தில் தேவன் பதிய வைத்திருக்கிறார் என்றால் இது வரப்போகிற பெரிய காரியங்களுக்கு ஒரு முன்னடையாளமாக இருக்கிறது. அப்போது டைப் ஆன்டிடைப் காரியங்களுக்காக எலியா இப்படி சுழற்காற்றில் தூக்கி எடுக்கப்படுவதாக காட்ட வேண்டிய தேவை இருக்குது. அதனால் தேவன் இப்படி காட்டுறாரே தவிர எலியாவை உண்மையாகவே பரலோகத்துக்கு கொண்டு போக வேண்டிய அவசியம் இல்லை. அப்போ இதெல்லாம் ஒரு அடையாளமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறத புரிந்து கொள்கிறோம். இதுதான் ஆறாவது ஆதாரம். அடுத்ததா ஏழாவது ஆதாரம், எலியா சுழற்காற்றில் எடுக்கப்பட்ட பிறகும் அவர் உயிரோடு தான் பூமியில் இருக்கிறாரு. அதற்கான ஆதாரம் இருக்குது. எலியா இஸ்ரவேலின் ராஜா ஆகாப் காலகட்டத்தில் தான் அந்த ஊழியத்தை செய்து கொண்டு இருக்கிறார். அதற்கு பிறகு தான் அவர் எடுக்கப்படுறார். இதே காலகட்டத்தில் யூதால ஆசா ராஜா ஆண்டு கொண்டு இருக்கிறார். ஆசா ராஜாவுக்கு பிறகு அவருடைய மகன் யோசபாத் ராஜாவாகிறாரு. அதற்கு பிறகு அவருடைய மகன் யோராம் ராஜாவாகிறார். இந்த காரியங்களை நீங்கள் ரெண்டு நாளாகமம் பதினாறு பதினேழாம் அதிகாரம் இருபத்தோராம் அதிகாரங்களில் படிக்கலாம். யோராம் ராஜாவாகி ஆண்டு கொண்டிருக்கும் பொழுது அவர் தேவனுக்கு உண்மையாக நடந்து கொள்ளாமல் தவறுகள் செய்கிறதுனால அவனுடைய தவறுகளை கண்டித்து எலியா தீர்க்கதரிசிட்டிருந்து ஒரு நிருபம் வருகிறது. அப்போ அங்கே எலியா எங்கேயோ உயிரோட இருந்துக்கிட்டு தான் இருக்கிறாரு. அந்த எலியா தீர்க்கதரிசிட்ட இருந்தே ஒரு நிருபம் யோராம் ராஜாவுக்கு வருது. இதை பற்றி நீங்கள் ரெண்டு நாளாகமம் இருபத்தி ஒன்று பன்னிரெண்டாம் வசனத்தில் படிக்கலாம்.
அப்பொழுது தீர்க்கதரிசியாகிய எலியா எழுதின ஒரு நிருபம் அவனிடத்திற்கு வந்தது. அதில், உம்முடைய தகப்பனான தாவீதின் தேவனாகிய கர்த்தர் உரைக்கிறது என்னவென்றால், நீ உன் தகப்பனாகிய யோசபாத்தின் வழிகளிலும் யூதாவின் ராஜாவாகிய ஆசாபின் வழிகளிலும் நடவாமல் இஸ்ரவேல் ராஜாக்களின் வழியிலே நடந்து ஆகாபுடைய குடும்பத்தின் சோர மார்க்கத்திற்கு ஒத்தபடியே யூதாவையும் எருசலேமின் குடிகளையும் சோரம் போகப் பண்ணி உன்னை பார்க்கிலும் நல்லவர்களாயிருந்த உன் தகப்பன் வீட்டாரான உன் சகோதரரையும் கொன்று போட்டபடியினால் கர்த்தர் உன் ஜனத்தையும் உன் பிள்ளைகளையும் உன் மனைவிகளையும் உனக்கு உண்டான எல்லாவற்றையும் மகா வாதையாக வாதிப்பார்.
அப்போ எலியா சுழற்காற்றில் எடுத்துக்கொள்ளப்பட்ட பிறகும் பூமியில் தான் இருந்திருக்கிறாரு அப்படிங்கிறது தெரிய வருது. அன்றைக்கு இதெல்லாம் பார்த்து கொண்டிருந்த இஸ்ரவேலில் இருக்கக்கூடிய தீர்க்கதரிசிகளும் கூட எலியாவை தேவன் அப்படியே பரலோகத்துக்கு கொண்டு போயிட்டார் அப்படிலாம் நினைக்கல. தேவன் எடுத்துக்கொண்டார், எடுத்து வேற ஏதோ ஒரு இடத்துல வைத்திருக்கிறார் அப்படி தான் நினச்சாங்க. அதனால தான் மலைகள்லையும் குன்றுகள்லையும் போய் அவரை தேடினாங்க. இது பதினாறாம் வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கு. அப்போ நம்ம இங்கே பார்த்த ஏழு ஆதாரங்கள், ஏராளமான வசன ஆதாரங்கள், இவைகள் எல்லாமே எலியா சுழற்காற்றில் எடுத்துக்கொள்ளப்பட்டது. எத்தியோப்பிய மந்திரிட்டிருந்து பிலிப்புவை எப்படி தேவன் அவருடைய பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் தூக்கி இன்னொரு இடத்துல கொண்டு போய் வைத்தாரோ அதை போன்றது. இதை நீங்கள் அப்போஸ்தலர் எட்டு முப்பத்தி ஒன்பது நாற்பதில் படிக்கலாம். எத்தியோப்பிய மந்திரியிடம் பிலிப்பு சத்தியத்தை கொடுத்த பிறகு தேவன் அவருடைய வல்லமையினால் பிலிப்புவை எடுத்து இன்னொரு இடத்துல கொண்டு போய் வைக்கிறார். இதே போன்ற காரியம்தான் இங்கே எலியாவுக்கும் நடந்திருக்கணும். இந்த சத்தியத்தை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ரெண்டு ராஜாக்கள் ரெண்டு பதினொன்றில் சொல்லப்பட்டதற்கும் யோவான் மூன்று பதிமூன்றில் சொல்லப்பட்டதற்கும் எந்த முரண்பாடும் இல்லை என்பது தெளிவாகிவிடும். இப்படிப்பட்ட தெளிவான சத்தியங்களை கொடுத்த சர்வ வல்லமையுள்ள தேவனுக்கும் நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவுக்கும் மகிமையும் கனமும் உண்டாவதாக. ஆமேன்.